செங்கல்பட்டு மாவட்டம் அனுமந்தபுரம் பகுதியில் ராணுவ துப்பாக்கிச்சூடு பயிற்சி மையம் உள்ளது. இங்குள்ள வெடிக்காத ராக்கெட் லாஞ்சர்கள், வெடிகுண்டுகள், கையெறி குண்டுகள் போன்றவற்றை அங்குள்ளவர்கள் கைப்பற்றி அதனை உடைத்து அதில் உள்ள இரும்பு, பித்தளை உள்ளிட்ட பொருட்களை எடுத்து விற்பனை செய்கின்றனர். இந்நிலையில் அனுமந்தபுரம் பகுதியில் வசிக்கும் கோதண்டன் என்பவர் வெடிக்காத ராக்கெட் லாஞ்சர்களை எடுத்து சென்று உடைத்தபோது பயங்கர சத்தத்துடன் ராக்கெட் லாஞ்சர் வெடித்து சிதறியது. இதில் கோதண்டன் பலத்த காயமடைந்து செங்கல்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக மறைமலை நகர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி தெற்கு காவல் நிலையத்தில் அமைந்துள்ள ஒருங்கிணைந்த காவல் கட்டுப்பாட்டு அறையில் தூத்துக்குடி மாநகரம் முழுவதும் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள 80 கண்காணிப்பு கேமராக்கள் கண்காணிக்கும் பகுதியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மாவட்டம் முழுவதும் 350 குற்ற சம்பவங்கள் நடைபெறும் இடங்கள் கண்டறியப்பட்டு 24 மணி நேரமும் ஆயுதம் ஏந்திய காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் விரைவில் மொபைல் சிசிடிவி கண்காணிப்பு அறிமுகப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார்.
ஏற்கனவே நிறைய சிசிடிவி கவரேஜ் உள்ள ஒரு சிட்டி தான் இருந்தது. நம்ம ஸ்மார்ட் சிட்டியாக வரும்போது கூடி nearly 300 to 400 CCTV cameras இருந்தது. அது நிறைய ரீசன்ஸ்னாலே some of them got damage, some of them was out of repair. So ஒரு லாஸ்ட் 6 மந்த்ஸோட இனிஷியேட்டிவ்னால we were able to restore நிறைய கேமராஸ் அட் கிரிட்டிக்கல் ஜங்ஷன்ஸ். தூத்துக்குடி டவுனை பொறுத்தவரையும் we have nearly 65 crime hotspots. எல்லாம் hotspots which are prominent for bodily offences, property offences and drug usage. அந்த மாதிரி இடங்களெல்லாம் கவர் பண்ணி இப்போ புதுசாக ஒரு 80 கேமராவோட நெட்ஒர்க் இங்கே கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு integrated command and control centre is also made in south police station limits. It is actually good initiative. பொதுமக்களுக்கு முன்னாடி உள்ள எக்ஸ்டென்சிவ் கேமரா, சிசிடிவி கேமரா சர்வேலன்ஸில் எப்படி பாதுகாப்பாக ஃபீல் பண்ணியிருந்ததோ அந்த லெவலுக்கு we are trying to make more protection and surveillance of CCTVs.
Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி மன்ற கவுன்சில் கூட்டம் பேரூராட்சி மன்ற தலைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வளர்ச்சிப் பணிகள் குறித்து உறுப்பினர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். குறிப்பாக 3வது வார்டு கவுன்சிலர் பாலமுருகன் பேசும்போது, டெண்டர் விடப்பட்டு பல மாதங்கள் ஆகியும் 3வது வார்டில் கால்வாய் அமைக்கும் பணிகள் நடைபெறவில்லை என்றும், மேலும் பல வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக கேள்வி எழுப்பினார். ஆனால் செயல் அலுவலர் மற்றும் தலைமை எழுத்தர் கூட்டத்தில் இல்லாத காரணத்தால் உறுப்பினர்களின் கேள்விக்கு முறையான பதில் அளிக்கப்படவில்லை. முறையாக அறிவிக்கப்பட்ட கூட்டம் துவங்கிய பின்பு அவசர பணி காரணமாக பேரூராட்சி அலுவலர்கள் கூட்டத்திற்கு வராததால் கூட்டம் மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. திருவாரூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காலியாக இருக்கும் சிறப்பு மருத்துவ பணியிடங்கள் நிரப்பிட வேண்டும், செவிலியர்கள் அதிகமாக நியமிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. பின்னர் காவல்துறையின் தடுப்புகளை தகர்த்து எறிந்து தடையை மீறி போராட்டக்காரர்கள் பேரணியாக சென்று மருத்துவமனையினை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பு அமைப்பு, திருவாரூர் மாவட்ட இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகாவுக்கு உட்பட்ட கீழவாடி என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ். இவர் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பகுதிகளில் கொத்தனார் வேலை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் விருத்தாச்சலம் நகரத்துக்குட்பட்ட ராமச்சந்திரப்பேட்டை ரயில்வே மேம்பாலத்தில் அதிக மதுபோதையில் சென்ற கொத்தனார் கோவிந்தராஜ் அரசு பேருந்தின் பின்பக்கத்தில் மோதியுள்ளார். இதில் படுகாயமடைந்த அவரை அவ்வழியாக வந்த வாகன ஓட்டிகள் மீட்டு விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் இரத்தப்போக்கு அதிகமாக வெளியேறியதால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதுகுறித்து விருத்தாச்சலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டத்தில் சிலர் பெட்ரோல் குண்டு வீசுவது, பட்டாக்கத்திகளால் கேக் வெட்டுவது போன்ற சம்பவங்களை நிகழ்த்தி அதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக சிவகங்கை பதரும்டா என்றும் இப்படிக்கு கில்லர் முத்துப்பாண்டி வகைரா என்ற பெயரிலும் பதிவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வலைதள பார்வையாளர்களை அச்சுறுத்தும் வகையில் இதுபோன்ற வீடியோக்களை பதிவிடுபவர்களை போலீசார் கண்காணித்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் வரும் காலங்களில் குற்ற சம்பவங்களை தடுக்க முடியும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே சிப்காட் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் விலை உயர்ந்த இருசக்கர வாகனங்கள் தொடர்ந்து திருடப்பட்டு வந்தன. இதனையடுத்து இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபடுபவர்களை கண்டுபிடிக்க சிப்காட் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மாநில எல்லையில் உள்ள உப்கார் லே அவுட் பகுதியில் சுற்றி வந்த 3 பேரை பிடித்து SI Chiranjeevi Kumar தலைமையிலான போலீசார் விசாரித்தபோது முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்ததால் அவர்களை தொடர்ந்து விசாரணை நடத்தினர். அதில் அவர்கள் திருப்பத்தூர் மாவட்டம் உதயாந்திரம் கிராமத்தைச் சேர்ந்த கிறிஸ்டபர், குன்னத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த விக்னேஷ், சின்னக்காலுப்பள்ளியைச் சேர்ந்த அருண் என்பதும் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. இதனையடுத்து அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 5 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே சங்கரன்கோவில் சாலையில் உள்ள முதுகுடி கிராமத்தில் காரும் ஆட்டோவும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அண்ணா நகரை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் கோவிந்தராஜ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் உயிரிழந்த கோவிந்தராஜின் மாமா பரமாத்மா, அவரது மனைவி பழனியம்மாள், இவர்களது மகள் கோகிலா ஆகிய 3 பேரும் பலத்த காயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் காயமடைந்தவர்களை மீட்டு ராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள ராஜபாளையம் தெற்கு காவல் நிலைய போலீசார் விபத்து ஏற்படுத்திவிட்டு தப்பி ஓடிய கார் ஓட்டுநரை தேடி வருகின்றனர். திருச்சி மாநகரில் திருவிழா மற்றும் பண்டிகை நாட்களில் மாநகர ஆயுதப்படை காவலர்களுக்கு சட்டவிரோதமாக கூடும் கூட்டத்தை எப்படி கையாள்வது என்பது குறித்த ஒத்திகை மற்றும் அதனால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு முதலுதவி செய்வது உள்ளிட்ட ஒத்திகையானது கே நகர் ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்றது. மாநகர காவல் ஆணையர் காமினி மேற்பார்வையில் நடைபெற்ற இந்த தடுப்பு ஒத்திகை நிகழ்ச்சியில் சட்டவிரோத கும்பல் போல் காவல்துறையினர் வேடமிட்டு உண்மை கலவரம் போல் தத்ரூபமாக நடித்து காண்பித்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த கடந்தப்பட்டி பகுதியில் ஸ்ரீ அங்காளம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலை அங்காளம்மன் அறக்கட்டளை சார்பில் பதிவு பெற்று அறக்கட்டளை மூலம் பராமரித்து வருகின்றனர். இந்நிலையில் கோவில் நிர்வாகத்தினருக்கும் மற்றொரு தரப்பினருக்கும் தகராறு இருந்து வந்த நிலையில் மர்ம நபர் ஒருவர் கோவிலை பூட்டிவிட்டு சென்றுள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த கோவில் நிர்வாகத்தினர் புதுச்சத்திரம் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக வைத்து கோவிலுக்கு பூட்டு போட்ட நபரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதாக தெரிகிறது. இந்நிலையில் கோவிலுக்கு பூட்டு போட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்காமல் போலீசார் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக கூறி கோவில் நிர்வாகத்தினர் கோவிலின் உள்ளே கூழ் காய்ச்சி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பெரும்பாறை அடுத்த ஆடலூர் பகுதியைச் சேர்ந்தவர் கருப்பாயம்மாள். இவர் வழக்கம் போல் 100 நாள் வேலை பணி செய்து கொண்டிருந்துள்ளார். அப்போது அப்பகுதியிலிருந்து வந்த காட்டு மாடு ஒன்று கருப்பாய் அம்மாவை பலமாக முட்டியதில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் மற்றும் கன்னிவாடி வனத்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்வதால் வனத்துறையினர் கண்காணிப்பை அதிகரித்து காட்டு மாடுகள் நடமாட்டத்தை தடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேசிய விளையாட்டு தினத்தையொட்டி மதுரை 3 மாவடி EPG matric மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் செடிகள், மூங்கில் மரங்கள் போன்ற பல்வேறு பசுமை மரங்கள் வளர்ப்பது குறித்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் சிறுவர்களுக்கான ஆடல் பாடல், தண்ணீர் நிரப்பும் போட்டி, கராத்தே, சிலம்ப போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நாகர்கோவில் அரசு உயர்நிலைப்பள்ளி டாக்டர் காட்வின் வேதநாயகம் ராஜ்குமார் கலந்து கொண்டார். பின்னர் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. ராமநாதபுரம் அமிர்த வித்யாலயா பள்ளியில் அமிர்த மருத்துவமனை சார்பில் குழந்தைகளுக்கான இலவச இருதய பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பங்கேற்றனர். இம்முகாமில் இருதய அறுவை சிகிச்சை அல்லது பிற சிகிச்சைகள் தேவைப்படும் குழந்தைகள் கொச்சியில் உள்ள அமிர்த மருத்துவமனையில் இலவசமாக சேவைகளை பெறுவார்கள் என்று மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்தனர். தஞ்சாவூர் மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் மகளிர் திட்டம் சார்பில் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் 72 தனியார் துறை நிறுவனங்கள் பங்கேற்றனர். இம்முகாமில் பங்கேற்ற 316 பேருக்கு பணி ஆணைகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் உதவி ஆட்சியர் உத்கர்ஷர்குமார், மகளிர் திட்ட அலுவலர் சாந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் நங்கவள்ளி சாவிடுகாடு பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி பழனிசாமி. இவர் ஆடு மாடுகளை வளர்த்து வருகிறார். இந்நிலையில் ஆடுகளை வீட்டுக்கு அருகே உள்ள பட்டியில் அடைத்து வைத்துள்ளார். பின்னர் காலையில் வந்து பார்த்தபோது 5 ஆடுகள் மர்ம விலங்கு கடித்ததில் உயிரிழந்துள்ளது. இதேபோல் அதே பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி என்பவர் வீட்டுக்கு அருகே இருந்த 4 ஆடுகளை மர்ம விலங்கு கடித்துக் கொன்றுள்ளது. இதுகுறித்து பேசிய விவசாயிகள் அப்பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதாக தெரிவித்தனர். மேலும் வனத்துறை அதிகாரிகள் இந்த பகுதியில் சிசிடிவி கேமரா பொருத்தி கண்காணிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தை அடுத்த வடிவேல்கரை கிராமத்தில் திருநகர் சுழற் சங்கம் சார்பில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பில் கண்மாயை சீரமைக்கும் பணிகள் தொடங்கியது. இதனை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தொடங்கி வைத்தார். பின்னர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியில் சுழற் சங்க மாவட்ட ஆளுநர் ராஜா கோவிந்தசாமி, மாவட்ட செயலர் சசிகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் சார்பில் நடப்போம் நலம் பெறுவோம் திட்டத்தின் கீழ் நடைபயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதனை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தொடங்கி வைத்தார். ஆட்சியர் அலுவலக வளாகத்திலிருந்து தொடங்கிய நடைபயிற்சி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், நீதிமன்றம், ஆக்ஸ்போர்ட் பள்ளி, ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் அலுவலகத்தை சுற்றி மீண்டும் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் முடிவடைந்தது. இதில் அரசு அலுவலர்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடல்நலம் பேணுவது குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியை முதல்வர் ராஜ்மோகன் துவக்கி வைத்தார். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து துவங்கிய இந்த பேரணி பல் மருத்துவக் கல்லூரி, புதுக்கோட்டை சாலை வழியாக சென்று மீண்டும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முடிவு பெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள், மருத்துவர்கள் ஆகியோருக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டது.